வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். omavalli rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். omavalli இலை இருமல், சளி மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய நிவாரணம். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை அகற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். விட்டமின்ஸ், மினரல் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதுதாங்க omavalli செடி. இதுலேருந்து நாம் இந்த omavalli இலையை பறிச்சுக்கலாம். இதில் இந்த omavalli செடியிலேருந்து ஒரு சின்ன கிளை எடுத்து வச்சா போதும், இந்த செடி வந்துடும். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கட்டாயம் இந்த omavalli செடி வச்சுக்கிட்டால் அந்த சளி பிரச்சனையே இருக்காது. இன்றைக்கி இந்த பெரிய இலைன்றதுனால நான் ஒரு 4 இலை எடுத்துருக்கிறேன். சின்ன இலையாக இருந்தால் 10 இலை 12 இலை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வைக்கிற அளவு 4 பேர்லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக அந்த omavalli இலையை கிள்ளி வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி. காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பொதுவாக ரசத்துக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தெளிவாக இருக்கும் ரசம். இப்போ இதில் அந்த omavalli இலையை சேர்த்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம், தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம், அது கொஞ்சம் சாஃப்டாயிரும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த ரசப்பொடி, omavalli இலை, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நசுக்கி விட்டால் அந்த தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த நெல்லிக்காய் அளவு புளியை 200 ml தண்ணியில் கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நாம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட அந்த மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 200 ml தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இன்னொரு 200 ml நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இப்போது நல்லா கொதிக்குது. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நல்லா கொதி வந்து 1 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நாம் கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக omavalli rasam ready ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் சேர்க்கணும். இப்போ இந்த ரசத்தை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பொதுவாக இந்த ரசத்தை தாளித்ததுக்கப்புறம் நம்ம உடனே மூடி வச்சிடணும், இல்லைன்னா அதோட வாசனை போயிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு சிவப்பு மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை இருந்தால் 2 கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நாம் ரசத்தோடு சேர்க்க வேண்டியதாங்க. இப்போ இந்த தாளிப்பை ரசத்தோடு சேர்த்தாச்சிங்க. நமக்கு சூப்பராக omavalli rasam ரெடியாயிருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தூவிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போது இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு நாம் உடனே மூடி வச்சிடணும். இல்லைன்னா அந்த ரசத்தோட வாசனை போயிருங்க. இந்த omavalli rasam கொஞ்சம் சளி, இருமல், தலை பாரமாக இருக்குது, தொண்டை கரகரன்னு இருக்குன்றப்ப நாம் இந்த omavalli rasam வச்சு சாப்பிடும்போது தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் சாதத்தில் நாம் தளர இந்த omavalli ரசத்தை தாராளமாக ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரசத்தை சூப்பு மாதிரியும் அப்படியே குடிக்கலாம். தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். இந்த omavalli rasam சுலபமாக செய்யக்கூடியது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.